நண்பர்களுக்கு வணக்கம். TNPSC யிலிருந்து ஒரு முக்கியமான ப்ரெஸ் நியூஸ் பார்க்குறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது என்ன தகவல் அப்படின்னா, புள்ளியியல் சார்நிலை பணிகளுக்கு தேர்வு நடத்தி அதற்குண்டான தரவரிசை பட்டியல் இருபத்தி ரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்றைக்கு வந்து வெளியிட்டாங்க. இதுக்கு உண்டான சான்றிதழ் சரிபார்ப்பு தேதி தான் கலந்தாய்வுக்கான தேதி விட்டுருக்காங்க, ஐந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இது வந்து TNPSC யோட தேர்வாணைய அலுவலகத்தில் நடைபெற போகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையில் கணக்கிடுபவர், தடுப்பூசி பண்டக காப்பாளர் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கலந்தாய்வுக்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து TNPSC யோட இணையதளத்தில் அழைப்பு கடிதத்தை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர் சான்றிதழ் சரிபார்ப்பு அன்னைக்கு கலந்துக்க தவறினால் மீண்டும் மறு வாய்ப்பு வழங்கப்பட மாட்டாது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து இடஒதுக்கீடு தரவரிசை பட்டியல் எல்லாம் முறையாக பின்பற்றப்பட்டு வந்து எல்லாம் அழைக்கப்படுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் முக்கியமான தகவல். சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொள்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பணி கிடைக்க வேண்டும் என்று. நன்றி நண்பர்களே.